ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா ஒரு சுவையான மோர் குழம்பு வந்து செய்ய போகிறோங்க. இது வந்து ஈஸியாக வந்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்து செஞ்சிடலாம். அது தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. அந்த மோர் குழம்புக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துடலாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து மோர் குழம்பு வந்து வெள்ளை பூசணிக்காயில் செய்வாங்க, இல்லைன்னா வந்து வெண்டைக்காயில் செய்வாங்க. நான் இன்றைக்கி சவ் சவ்வில் செய்கிறேன். இதுவும் வந்து அந்த பூசணிக்காய் டேஸ்ட் வந்துடும். சவ் சவ் வந்து வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் மோர் வந்து ஓரளவுக்கு புளிப்பான மோர் வந்து இது பண்ணி வச்சுருக்கேங்க. தயிரை வந்து நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, மஞ்சப்பொடி, கருவேப்பிலை இருக்குது. அப்புறம் காஞ்ச மிளகா வந்து ஒரு 5-6 மிளகா கிள்ளி வச்சுருக்கேங்க. அப்புறம் இது தட்டி போடுறதுக்கு வந்து மல்லி ஒரு 1/4 ஸ்பூன் மல்லி. நம்ம ரசத்துக்கு எப்படிங்க எல்லாம் அந்த மிளகு ஜீரகம் எடுப்போம் அதே மாதிரி தான். ஆனால் இது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அப்புறம் ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி மிளகும் எடுத்திருக்கேங்க. அப்புறம் பூண்டு வந்து ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இது வந்து அப்படியே தட்டி போடணுங்க. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து நான் ஜீரகத்தை வறுத்துக்கிறேங்க. இதை அப்படியும் தட்டி போடலாம், ஆனால் கொஞ்சம் பச்சை ஸ்மெல் அடிக்கிறனால நான் ஜீரகம் அதெல்லாம் வந்து வறுத்துக்கிறேன். ஜீரகம் அப்புறம் மிளகு, இது ரெண்டையும் லைட்டாக வறுத்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். நீங்கள் பச்சையாக தட்டி போட்டு குழம்பு செய்கிறக்கும் இப்படி வறுத்து போட்டு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியும். நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி இந்த காய் ஒன்றுமே இல்லை, வெண்டைக்காய் எதுவுமே இல்லைன்னா வெறும் தயிர் அந்த இது இருந்தாலே போதும், மோர் குழம்பு வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். என்ன குழம்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறக்குள்ளே இது சட்டுன்னு முடிஞ்சிடும். 10 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், இப்படி லைட்டாக வறுத்துக்கோங்க. இது கூட வந்து கொஞ்சோண்டு இந்த மல்லி இருக்குது பார்த்தீங்களா, இதையும் இது பண்ணிடுங்க. மல்லி வந்து வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா மிளகு ஜீரகம் மட்டும் போட்டுக்கோங்க. ஆனால் மல்லி போட்டால் உங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலையும் பாருங்கள், கருவேப்பிலையும் லைட்டாக அப்படியே வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுக்கிறதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைங்க, இல்லைன்னா அந்த கல் இடிக்கல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா 1 2 தட்டிக்கோங்க. பவுட்ரு மாதிரி இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், அது அந்த இது ஃப்ளேவரே வந்து நல்லா வருது. அந்த கருவேப்பிலை அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது வறுபடும் போது. இப்போ இதை வந்து இந்த வேறு பிளேட்டுக்கு மாற்றிடுவோங்க. இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் வந்து வேறு இதில் வச்சுருவோம்.
அதே ஃபேனில் கொஞ்சம் ஆயில் சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து இது சூடு ஆறிட்டுங்க. இதை வந்து இந்த கல்லை போட்டு இடித்து வச்சுக்கலாம். நல்லா தட்டி வச்சுக்கோங்க. இது கூடயே வந்து நம்ம அந்த பூண்டையும் தட்டி வச்சிடலாங்க. பூண்டையும் தட்டி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து இது ஃபேன் சூடாயிடுச்சுங்க. தாளிச்சிருவோம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சவுச்சவ் வந்து ஒரு சின்ன சவுச்சவ் வந்து வெட்டி இது பண்ணி வச்சுருக்கேங்க, அதை ஆட் பண்ணிக்கோங்க. சவுச்சவில் வந்து கூட்டு குழம்புக்கு போடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி மோர் குழம்புலையும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. அப்படியே வதக்குங்க. வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி வச்சுருவோங்க. மூடி வச்சுட்டா சீக்கிரம் குக் ஆகிடும். லைட்டாக வதக்கிட்டு அப்புறம் மூடி வச்சுருவோம். இதை மூடி வச்சுருவாங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், அதிலே குக் ஆகட்டும். இங்கே பாருங்கள், காய் வந்து நல்லா குக் ஆகிட்டுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த ஏற்கனவே தட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் போட்டுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் அப்படியே நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மோர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மோர் குழம்பு. கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம அந்த இது போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அரைச்சதெல்லாம் சேர்த்துருக்கனால கொஞ்சோண்டு ஆயிலு. ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க, அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து மோர் ஆட் பண்ணிக்கலாம்.
போதுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மோர் வந்து இது பண்ணிக்கலாம். ஏற்கனவே நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன் மோர். இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. மோர் குழம்பு கொதிக்கக்கூடாது, அதனால் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே லைட்டாக இது பண்ணி விடுங்க. ஏன்னா கொதிச்சா உங்களுக்கு அப்படியே அந்த ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஒரு மாதிரி இருக்கும், கொதிக்கக்கூடாது. அதனால் கலந்து விட்டுட்டு உப்பு வந்து இப்போ போட்டுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் காய்க்கு தான் போட்டோம், அதனால் உப்பு வந்து ஒரு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மோர் குழம்பு தண்ணியாக தாங்க இருக்கணும். தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும் ஊற்றி சாப்பிட. அப்படி இல்லை உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸ் வேணும்னா, ஏன்னா நம்ம கொதிக்க வைக்கவும் முடியாது மோர் குழம்ப, அதனால் உங்களுக்கு திக்னஸ் அப்படி வேணும் அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சோண்டு வந்து அரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அரிசி மாவு வந்து நம்ம அந்த பொடியெல்லாம் இப்போ அரைச்சதெல்லாம் சேர்ப்போம் பார்த்தீங்களா, அந்த ஜீரகம் அதெல்லாம் சேர்க்கும் போது அரிசி மாவையும் அது கூட அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே நல்லா இது பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த குழம்பு வந்து அந்த அரிசி மாவு ஆட் பண்ணுறனால கொஞ்சம் அப்படியே திக்னஸாக வரும். ஏன்னா மோர் குழம்பை ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாதுனால, அதனால உங்களுக்கு திக்னஸ் வேணும்னா அந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. எனக்கு திக்னஸ் தேவையில்லை, இப்படியே இருக்கிறனால நான் அப்படியே விட்டுட்டேங்க. இதை இப்போ எடுத்துடலாங்க. சாதம் மோர் குழம்பு இதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பெஸ்ட்டு சைட் டிஷ்னால் என்ன சொல்கிறது, எல்லாத்துக்குமே உருளைக்கிழங்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு பெப்பர் ஃப்ரை இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை அப்படி மேலே போட்டு விட்டுறலாங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த சூட்டில் இருக்கும்போது அந்த ஃப்ளேவர் இறங்கும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். கருவேப்பிலை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மோர் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு. இதை வந்து நீங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி டிப்ஸ்ன்னு சொல்லணும்னா, வீட்டில் வந்து ஆயிலோ இல்லை வேறு இந்த மாதிரி ஏதாவது லிக்யூட் ஐட்டம் ஏதாவது கொட்டிடுச்சுன்னா க்ளீன் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து கொஞ்சம் கோலப்பொடி எடுத்து அது மேலே தூவிட்டு நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த வழுவழுப்பு தன்மை இருக்காது, சட்டுன்னு க்ளீன் ஆயிரும். இந்த டிப்ஸையும் யூஸ்ஃபுல்லாக இருக்கா என்னன்னு சொல்லி பாருங்கள். எங்கள் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்பவும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.